Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. நம்மளோட டக்குனு ஹிந்தி இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு நேத்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அது என்னங்கிறத நீங்களே பாருங்க. நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் நார்த்ல இருந்து வேலை பார்க்குறோம். யாருக்கும் ஹிந்தி அவ்வளவா தெரியாது. எந்த ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கும் மேனேஜ் பண்ற மாதிரி முக்கியமான ஹிந்தி சென்டென்சஸ் சொல்லி கொடுங்களேன். இந்த மெசேஜ் பார்த்ததுக்கு அப்புறம் சரி இது ரிலேட்டடாவே இன்னைக்கு கிளாஸ்ல சொல்லி தந்துடலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஒரு சாதகமற்ற சூழ்நிலை வரும்போது, அதுவும் முக்கியமா நீங்க நார்த்ல இருக்கீங்கன்னா உங்களை சுத்தி எல்லாரும் ஹிந்தியில பேசுறாங்க அப்படின்னா தொடர்பு கொள்றதுக்கே, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதுக்கே கஷ்டப்படக்கூடாது. நமக்கு என்ன வேணுமோ அதை அட்லீஸ்ட் நம்ம புரிய வைக்கணும். அடுத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதை அட்லீஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான இருபத்தஞ்சு சென்டென்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது யாரையுமே பயமுறுத்துறதுக்காக கிடையாது. உண்மையாவே எக்கச்சக்கமான தமிழ் மக்கள் இதை கேட்டுட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்னா கப்ராவோ மத். கப்ராவோ மத், பயப்பட வேண்டாம். கப்ராவோ மத். கப்ராவோ அப்படின்னா பயப்படுன்னு அர்த்தம். மத் சேர்க்கறதுனால பயப்பட வேண்டாம்னு மாறிடுச்சு. கப்ராவோ மத், பயப்படாத, பயப்பட வேண்டாம். டாக்டரை கூப்பிடுங்க, டாக்டரை கூப்பிடுங்க. டாக்டர் கோ புலாயியே அல்லது டாக்டர் கோ புலாவோ ரெண்டுமே சொல்லலாம். டாக்டர் கோ புலாவோன்னு சொல்லலாம், இல்ல டாக்டர் கோ புலாயியேன்னு சொல்லலாம். டாக்டர் கோ அப்படின்னா டாக்டரை, புலா அப்படின்னா கூப்பிடுவது, புலாவோ அல்லது புலாயியே ரெண்டுமே கூப்பிடுங்கன்றதுக்கு ஏத்த வார்த்தை தான். அடுத்தது போலீஸை கூப்பிடுங்க. போலீஸ்கோ புலாவோ, போலீஸ்கோ புலாவோ அல்லது போலீஸ்கோ புலாயியே, போலீஸ்கோ புலாயியே. போலீஸ்கோ அப்படின்னா போலீஸை, டாக்டர் கோ அப்படின்னா டாக்டரை, புலா அப்படின்னா கூப்பிடுறது, புலாவோ அப்படின்னா கூப்பிடுங்க. எவ்வளவு ஈஸியா முடிஞ்சது பாருங்க. இந்த மாதிரி அந்த சூழ்நிலையில நீங்க யார வேணாலும் போலீஸ், டாக்டர் அந்த இடத்துல வேற வார்த்தைகளை போட்டுக்க வேண்டியதுதான். அடுத்தது யாராவது ரொம்ப பயந்து போயிருக்காங்கனாலோ இல்ல உடம்பு சரியில்லாம இருக்காங்கனாலோ நீங்க ஓகேவா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? நீங்க நலமா அப்படின்னு கேட்போம். அதை எப்படி கேட்கறது? ஆப் டீக் ஹே கியா, ஆப் டீக் ஹே கியா. ஆப்னா நீங்க, டீகேனா ஓகே, டீகே கியா அப்படின்னா ஓகேவான்னு கேக்குறது. ஆப் டீகே கியா, நீங்க ஓகேவா? அதே மாதிரி வேற ஒரு கேள்வி, நீங்க ஓகே தானே, ஒன்னும் பயப்படுறதுக்கு இல்லைல, நீங்க ஓகே தானே அப்படின்னு கேட்போம்ல, அதை எப்படி கேட்கலாம்னா ஆப் டீக் ஹேனா, ஆப் டீக் ஹேனா. ஆப்னா நீங்க, டீகேனா ஓகே, நான் போட்டீங்கன்னா நீங்க ஓகே தானே அப்படின்னு கேக்குறது. ரெண்டுல நீங்க எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆப் டீக் ஹேனா அப்படின்னா நீங்க ஓகே தானே, ஆப் டீக் ஹே கியா நீங்க ஓகேவா அப்படின்னு கேக்குறது. சோ ரெண்டுல எதை கேட்டாலும் ஆல்மோஸ்ட் ஒரே அர்த்தத்தை தான் கொடுக்குது. இதுக்கு அந்த எதிர இருக்கிறவரு எஸ் நான் நலமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு, இல்ல நான் ஓகே தான் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் எஸ் சொல்லணும் இல்லையா? அதுக்கு ஹா சொல்லுவாங்க, ஹா சொல்லுவாங்க, இல்ல ஹாஞ்சி சொல்லுவாங்க. மரியாதையா சொல்றோம்னாக்க ஹாஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா மே டீக் ஹூம், மே டீக் ஹூம்.
நான் நல்லா இருக்கேன், மே டீக் ஹூம். அடுத்த சென்டென்ஸ், என்னோட போன்ல சார்ஜ் தீர்ந்து போச்சுன்னு சொல்லணும்னா மேரா போன் மே சார்ஜ் காலி ஹோ கயா. மேரா போன் மே சார்ஜ் காலி ஹோ கயா. மேரா போன்னா என்னுடைய போன், மேரா போன் மே அப்படின்னா என்னுடைய போன்ல, காலி ஹோ கயா அப்படின்னா தீர்ந்து போயிருச்சுன்னு அர்த்தம். மேரா போன் மே என்னுடைய போன்ல சார்ஜ் காலி ஹோ கயா, மேரா போன் மே சார்ஜ் காலி ஹோ கயா. இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் வச்சு நிறைய சென்டென்சஸ்க்கு கூட நீங்க இதுல இருந்து கீவேர்ட்ஸ் எடுத்துக்கலாம். இப்ப காலி ஹோ கயா அப்படின்னா தீர்ந்து போயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்ப ஒருவேளை தண்ணி தீர்ந்து போயிருச்சுன்னா பானி காலி ஹோ கயான்னு சொல்லலாம். சாப்பாடு தீர்ந்து போயிருச்சுன்னா கானா காலி ஹோ கயா சொல்லலாம். இந்த மாதிரி தீர்ந்து போயிருச்சுன்னு சொல்லணும்னாலே காலி ஹோ கயா யூஸ் பண்ணுங்க. காலி ஹோ கயா, சார்ஜ் காலி ஹோ கயா, மேரா போன் மே சார்ஜ் காலி ஹோ கயா. எந்த ஒரு சூழ்நிலைக்குமே யூஸ்ஃபுல்லான சென்டென்சஸ் தான் இது. எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய சென்டென்சஸ். கட்டாயமா இதெல்லாம் கத்து வச்சுக்கோங்க. அடுத்த சென்டென்ஸ் போலாம். உங்களோட போனை தர முடியுமா? ஆப்கா போன் தே சக்தே கியா? ஆப்கா போன் தே சக்தே கியா? ஆப்கா போன்னா உங்களுடைய போன், ஆப்கா போன் உங்களுடைய போன், தே தேனா குடுக்கிறது, தேனா குடுக்கிறது. வெறும் ஒரே எழுத்து தான். தமிழ்ல பார்த்தோம்னா ஒரே ஒரு எழுத்து தே அப்படின்னு போட்டோம்னா கொடுப்பது அப்படிங்கிற செயலை குறிக்குது. தே சக்தே ஹே அப்படின்னா கொடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறது. ஆப்கா போன் தே சக்தே ஹே கியா? உங்களுடைய போனை கொடுக்க முடியுமா? ஆப்கா போன் தே சக்தே ஹே கியா? எதுக்கு நம்ம அவங்களோட போனை வாங்குவோம்? ஒரு போன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். சோ ஒரு போன் பண்ணணும் அப்படின்னா ஏக் போன் கர்னா ஹே, ஏக் ஃபோன் கர்னா ஹே, ஏக் கால் கர்னா ஹே, ஏக் கால் கர்னா ஹேன்னு சொல்லலாம், ஏக் ஃபோன் கர்னா ஹேன்னு சொல்லலாம். அதுக்குன்னு கால், ஃபோன் இதுக்கெல்லாமான ஹிந்தி வார்த்தைகள் தேடிட்டு இருக்க வேண்டாம். யாருமே பிராக்டிக்கலா அப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. சாதாரணமா கால் கர்னா ஹேன்னு சொல்லுங்க, கால் பண்ணணும்னு அர்த்தம். இல்ல ஏக் ஃபோன் கர்னா ஹேன்னு சொல்லுங்க, ஒரு ஃபோன் பண்ணணும் அதனால உங்க போனை கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். அடுத்த சென்டென்ஸ், என்னோட குடும்பத்திற்கு ஒரு ஃபோன் பண்ணணும், என்னோட ஃபேமிலிக்கு ஒரு ஃபோன் பண்ணணும் அப்படின்னா மேரே பரிவார் கோ கால் கர்னா ஹே, மேரே பரிவார் கோ ஃபோன் கர்னா ஹே. மேரே பரிவார் அப்படின்னா என்னுடைய ஃபேமிலி, பரிவார் அப்படின்னா ஃபேமிலி, மேரே பரிவார் அப்படின்னா என்னோட ஃபேமிலி, மேரே பரிவார் கோ அப்படின்னா என்னுடைய ஃபேமிலிக்கு, என்னுடைய குடும்பத்திற்கு. ஃபோன் கர்னா ஹே முன்னாடி சென்டென்ஸ்லயே பார்த்தோம். ஃபோன் கர்னா ஹேன்னா ஃபோன் பண்ணணும். எழுதி கூட வச்சுக்கோங்க, ஃபோன் பண்ணணும், ஃபோன் கர்னா ஹே. மேரே பரிவார் கோ ஃபோன் கர்னா ஹே, என்னுடைய ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணணும். அடுத்தது நெட்வொர்க் கிடைக்குதா அப்படின்னு கேட்கணும்னா நெட்வொர்க் மில் ரஹா ஹே கியா, நெட்வொர்க் மில் ரஹா ஹே கியா. மில்னா கிடைப்பது, நெட்வொர்க் மில் ரஹா ஹே கியா, நெட்வொர்க் கிடைக்கிறதா, மில் ரஹா ஹே கியா. கிடைக்கிறதுன்னு சொன்னா மில் ரஹா ஹே, ஒரு கியாவை சேர்த்துக்கிட்டீங்கன்னா அது கேள்வியா மாறிடும். நெட்வொர்க் மில் ரஹா ஹே கியா, நெட்வொர்க் மில் ரஹா ஹே கியா? அடுத்த சென்டென்ஸ், குழந்தைகளை கவனமா பாத்துக்கோங்க, கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கான சென்டென்ஸ் பச்சோ கா தியான் ரக்னா. பச்சோ கா தியான் ரக்னா. தியான்னா கவனம், தியான் ரக்னா அப்படின்னா கவனித்துக் கொள்வது அப்படிங்கிற செயல், இல்ல கவனம் செலுத்துவது அப்படிங்கிற செயல். தியான் ரக்னா யார சொல்றோம்? குழந்தைகளை கவனிச்சுக்கோங்க. அப்ப குழந்தைகளுக்கான வார்த்தை பச்சோ. பச்சோ கா தியான் ரக்னா, பச்சோ கா தியான் ரக்னா. அடுத்தது உங்களை கவனிச்சுக்கோங்க, உங்களை நீங்களே கேர் பண்ணிக்கோங்க, take care of yourself சொல்லுவோம் இல்லைங்களா? உங்களையே கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும்னா அப்னா தியான் ரக்னா. அப்னா தியான் ரக்னா அப்படின்னாக்க தன்னுடைய ஹெல்த்தையோ தன்னுடைய நிலையவோ நல்லா கவனிச்சுக்கோங்க, அவங்கவுங்க நிலையை கவனிச்சுக்கோங்கன்றது அர்த்தம். அப்னா தியான் ரக்னா. பச்சோ கா தியான் ரக்னா, பச்சோவை அதாவது குழந்தைகளை பாத்துக்கோங்க. அப்னா தியான் ரக்னா உங்களையே பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், காயம் பட்டுருச்சா அப்படின்னு கேட்கறதுக்கோ இல்ல அடிபட்டுருச்சா அப்படின்னு கேட்கறதுக்கோ சோட் லக் கயி கியா அப்படின்னு கேட்கலாம். சோட் லக் கயி கியா, வெறும் லக் கயி அப்படின்னு சொன்னாலே அடிபட்டுருச்சான்னு கேட்கறது தான் லகயி கியா அப்படின்னு சொல்லலாம். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. லக் கயி கியா. லக் அப்படின்னா படுறது, ரொம்ப ஃபோர்ஸா படுறதையே லக்குன்னு தான் சொல்லுவாங்க. லக் கயி கியா, பட்டு விட்டதா, அடிபட்டு விட்டதா அப்படின்னு சொல்றதுதான் லக் கயி கியா. சோட்டுன்றது என்னன்னா காயம். சோட் லக் கயி கியா, சோட் லக் கயி கியா அப்படின்னாக்க காயம் பட்டு விட்டதா, அடிபட்டு விட்டதா அப்படின்னு கேக்குறோம். சின்ன பசங்கள்ட்ட ஆரம்பிச்சு இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரைக்கும் நீங்க எங்க வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். காயம் பட்டுருச்சா அடிபட்டுருச்சான்னு கேட்கணும்னா சோட் லக் கயி கியா, சோட் லக் கயி கியா. நெக்ஸ்ட் ஒன், மெடிசன் எங்க கிடைக்கும்னு கேக்குறது. மெடிசன் எங்க கிடைக்கும், மருந்து எங்க கிடைக்கும். தவாயி கஹா மிலேகா, தவாயி கஹா மிலேகா. தவாயினா மெடிசன், கஹா மிலேகா அப்படின்னா எங்க கிடைக்கும், தவாயி கஹா மிலேகா. சோ நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய வார்த்தை மருந்து அப்படிங்கிறதுக்கு தவாயி, அண்ட் கிடைக்குமான்னு கேக்குறதுக்கு மிலேகா. சோ எங்க கிடைக்கும்னு கேக்குறதுக்கு கஹா மிலேகா, கஹா மிலேகா கிடைக்கும், மிலேகா எங்க கிடைக்கும், கஹா மிலேகா. தனித்தனியா இந்த வார்த்தைகள்லாம் வேற எங்க எங்கேயோ ஒரு வார்த்தையா நம்ம பதில்கள் சொல்லுவோம் இல்லையா? கிடைக்கும், கிடைக்குமா, எங்க கிடைக்கும், இந்த மாதிரி ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையெல்லாம் கூட இதுல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். மருந்து எங்க கிடைக்கும்னா தவாயி கஹா மிலேகா, தவாயி கஹா மிலேகா. இதே மாதிரி நீங்க டாக்ஸி எங்க கிடைக்கும்னு கேட்கணும்னா கூட டாக்ஸி கஹா மிலேகா, டாக்ஸி கஹா மிலேகா அப்படின்னு கேட்கலாம். ஆட்டோ எங்க கிடைக்கும் அப்படின்னா ஆட்டோ கஹா மிலேகா, ஆட்டோ கஹா மிலேகா.
இந்த மாதிரி தான் சொல்றேன். ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நிறைய வாட்டி யூஸ் ஆகும்னு தோணுச்சுன்னா நிறைய சென்டென்சஸ் அதுல எழுதி வச்சிருங்க. எழுதி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன், இந்த ஆயின்மெண்ட் போடுங்க அப்படின்னு சொல்லணும்னா ஏ ஆயின்மெண்ட் லகாவோ. ஏ ஆயின்மெண்ட் லகாவோ. லகாவோன்னா பூசுவது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் போடுறதுன்றதை விட பூசுறது அப்படிங்கிறது இன்னும் கரெக்டா இருக்கும். ஏ ஆயின்மெண்ட் லகாவோ அப்படின்னா இந்த ஆயின்மெண்ட்டை பூசிக்கோங்கன்னு அர்த்தம். அடுத்த வாக்கியம் இப்ப நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, வதந்திகளை பரப்பாதீங்க அப்படிங்கிறது. வதந்தி வதந்திகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரூமர்ஸ். இதுக்கு எப்படி சொல்லலாம்? அஃப்வாஹேன்னு சொல்லுவாங்க. அஃப்வாஹே, அஃப்வாஹே அப்படின்னாக்கா வதந்திகள். மத் ஃபைலாவோ அப்படின்னா பரப்ப வேண்டாம். ஃபைலாவோ அப்படின்னா பரப்புன்னு அர்த்தம். மத் ஃபைலாவோ அப்படின்னா பரப்ப வேண்டாம். மத் ஃபைலாவோ, அஃப்வாஹே மத் ஃபைலாவோ, வதந்திகளை பரப்ப வேண்டாம். அடுத்த சென்டென்ஸ் போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சென்டென்சஸ் எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், இல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்கோ எங்கேயோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லணும்னா யஹி ருக்கியே. யஹி ருக்கியே, இங்கேயே அப்படின்னா யஹி, ருக்கியே அப்படின்னா இருங்க, ஸ்டே பண்ணுங்க அப்படிங்கறது அர்த்தம். யஹான் பத்தி சொல்லுங்க, யஹின்னு சொல்றேன். யஹின்னா இங்கேயே, ருக்கியே அப்படின்னா இருங்க, தங்குங்கன்னு அர்த்தம். அடுத்தது தனியாக இருக்க வேண்டாம், தனியா இருக்க வேண்டாம். அக்கேலே மத் ரஹியே, அக்கேலே மத் ரஹியே. அக்கேலேனா தனியாக, ரஹியே இல்ல ருக்கியே இதெல்லாமே சொல்லலாம் இருப்பதுக்கு. இதை நீங்க மத் ருக்கியே மத் ரஹியே எல்லாம் சொன்னீங்கன்னா இருக்க வேண்டாம்னு சொல்றீங்க. அக்கேலே மத் ருக்கியே, அக்கேலே மத் ரஹியே ரெண்டுமே கரெக்ட். தனியாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு. அப்ப தனியாகனா என்னது? அக்கேலே. இங்கேயே அப்படின்னா என்னது? யஹி. யஹி ருக்கியே, அக்கேலே மத் ரஹியே. நெக்ஸ்ட் ஒன், கொஞ்சம் சத் சாரி அந்த சென்டென்ஸ் தெரியாம வந்துருச்சு. இந்த சென்டென்ஸ் பாருங்க. ஒன்றாக போங்க, சேர்ந்து போங்க, ஒன்னா போங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தனியா போகாதீங்க, ஒன்னா போங்க அப்படின்னு. அந்த ஒன்னா போங்க அப்படிங்கிறது ஏக் சாத் ஜாயே. ஏக் சாத் ஜாயே. ஏக் சாத் அப்படின்னா ஒன்னா சேர்ந்து, ஏக் சாத் ஜாயேன்னா போங்க. அடுத்த சென்டென்ஸ், ஒரு டார்ச் லைட்டை பக்கத்திலேயே அருகிலேயே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும்னா ஏக் டார்ச் லைட் பாஸ் மே he ரக்கோ. Ek torch light pass May he ரக்கோ. பாஸ்னா பக்கத்துல, பாஸ் மே he அப்படின்னா பக்கத்திலேயே, ரக்கோ அப்படின்னா வைங்கன்னு அர்த்தம். ஏக் டார்ச் லைட் பாஸ் மே he ரக்கோ, பாஸ் மே he ரக்கோ.
நீங்க யார்கிட்டயோ ஒரு டார்ச் லைட் கேட்கறதா கூட எடுத்துக்கோங்க. இல்ல தண்ணி கேட்கலாம், சாப்பாடு கேட்கலாம், இல்லைன்னா போன்ல பேட்டரி தீர்ந்து போச்சுன்னு நீங்க சார்ஜர் கேட்கலாம். எந்த ஒரு பொருளை வேணாலும் இந்த டேஷ் இருக்கக்கூடிய இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட சார்ஜர் இருக்கா? உங்ககிட்ட டார்ச் லைட் இருக்கா? உங்ககிட்ட தண்ணி இருக்கா? இந்த மாதிரி நீங்க எதை வேணாலும் கேட்கலாம். இப்போ அந்த உங்ககிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்கறத எப்படின்னு படிச்சுக்கலாம். ஆப்கே பாஸ் ஏதாவது ஒரு பொருளை நடுவுல போட்டுக்கோங்க. ஹே கியா? ஆப்கே பாஸ் உங்ககிட்ட டார்ச் லைட் ஹே கியா? டார்ச் லைட் இருக்கா? ஆப்கே பாஸ் உங்ககிட்ட பானி ஹே கியா? தண்ணி இருக்கா? இந்த மாதிரி உங்கள் தேவையான பொருட்களை நடுவுல போட்டு அந்த டேஷ் இருக்கிற இடத்துல ஃபில் பண்ணிட்டீங்கன்னா எக்கச்சக்கமான சென்டென்சஸ் இதுல இருந்து ரெடி ஆயிடும். அடுத்த சென்டென்ஸ், மின்சாரம் போய்விட்டது, கரண்ட் போயிடுச்சுன்னு சொல்லுவோமா? இது எப்படி சொல்றது? பிஜ்லி சலி கயி. பிஜ்லி சலி கயி. பிஜ்லினா எலக்ட்ரிசிட்டி, பவர், கரண்ட், மின்சாரம், இதைத்தான் சொல்றோம் பிஜ்லி அப்படின்னு. சலி கயி அப்படின்னா போயிடுச்சு, சலி கயி. அடுத்தது கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இங்கே இருன்றதோ இல்ல எந்த வேலையும் செய்யாத பொறு அப்படிங்கிறதோ எப்படி சொல்லலாம்னா தோடா சமய ருகோ. தோடா சமய ருகோ. ருகோ அப்படின்னா ஸ்டாப் பண்ணு, வேற எங்கேயும் போகாத, வேற எந்த வேலையும் செய்யாத, நிறுத்து, நிப்பாட்டுன்னு சொல்றதுதான் இந்த ருகோ. தோடா சமய ருகோ, கொஞ்ச நேரம் பொறு, இரு, நில்லு, இது எல்லாத்துக்கும் இதை சொல்லலாம். தோடா சமய அப்படின்னா கொஞ்ச நேரம், ருகோ அப்படின்னா பொறு. அடுத்த சென்டென்ஸ், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, பயப்படுறதுக்கு ஒன்றும் விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லணும்னா டர்னே கி கோயி பாத் நஹி. டர்னே கி கோயி பாத் நஹி. டர் அப்படின்னா பயப்படுவது, டர்னே கி அப்படின்னா பயப்படுறதுக்கான, கோயி பாத் நஹி அப்படின்னா ஒரு விஷயமும் இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றதுதான் இந்த கோயி பாத் நஹி. டர்னே கி கோயி பாத் நஹி அப்படின்னா பயப்படுறதுக்கான ஒரு விஷயமும் இல்லை. இந்த முக்கியமான சென்டென்சஸ் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். இது நம்ம வீடியோ பார்த்த எத்தனை பேத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க. அண்ட் இந்தியாவுடைய வேரியஸ் பார்ட்ஸ்ல இருந்து எங்கெங்கேயோ இருந்து நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒருவேளை இந்த மாதிரி சென்டென்சஸ் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா தமிழ் சென்டென்சஸா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. அதுக்கான ஹிந்தி சென்டென்சஸ் நான் உங்களுக்கு கட்டாயமா சொல்றேன். ஹிந்தி பேசணும், ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரா இருந்தாலும் நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சேனலை தெரியப்படுத்துங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.